Hi, welcome to Dharshan vlog. தேவையான காய்கறிலாம் எடுத்தாச்சு கல்யாண வீட்டு சாம்பாருக்கு. அதை நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு சின்ன ஜீரகமும் வெந்தயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் சேர்த்த காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். காய் எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் தூள், வத்தத்தூள், அப்புறம் வீட்டுக்கு தேவையான குழம்பு மசாலா இருக்குல்ல, அதுவும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், குழம்பு மசாலா ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதான் இப்போ குழம்பு மசாலா தூள். உப்பும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். அதிலே காய் நல்லா வேகட்டும். நம்ம அவியலுக்கு ரெடி பண்ணியாச்சு. இது சாம்பாருக்கு வந்து தண்ணி ஊற்றாம தேங்காவை மட்டும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம தனியாக வேக வச்சிருந்த பருப்பு, புளிக்கரைசல், தேங்காய் எல்லாமே மூணையும் மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணியும் உப்பையும் சேர்த்து நல்லாவே கொதிக்க விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். அவியலும் ரெடி ஆயிடுச்சு. அவியலுக்கு வந்து தேங்காய், ஜீரகம், வெள்ளைப்பூடு, மிளகாய் எல்லாமே சேர்த்து வச்சு அரைச்சி ஒரு மசாலா போட்டு அதுவும் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அவியலுக்கும் சாம்பாருக்கும் தே சேர்த்து தாளிசம் பண்ணிக்கலாம். தாளிசம் பண்ணி அவியலில் பாதி, சாம்பாரில் பாதி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வீடே கம கமக்க இன்றைக்கி நம்ம வீட்டில் கல்யாண வீட்டு சாம்பார் தாங்க சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த அவியல் எடுத்து வச்சுருந்ததை பாதி தாளித்ததை பாதி இதில் போட்டோம். இனிமேல் பாதி குழம்பு தாளிசமத்தை குழம்புல ஊற்றிக்கலாம். என் ஹஸ்பண்ட் மாமா ஆர்டர் போட்டிருந்த அந்த லைட்டு ஸ்டாண்ட் எல்லாமே வந்துடுச்சு நம்ம சேனலுக்காக. நானும் வாங்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. காலையில் டிஃபனே பன்னெண்டு மணிக்கு தாங்க சாப்பிட்டேன். இவங்க ஆஃப்டர்நூன் வந்து சாம்பார் வச்சு கொடுத்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டை செஞ்சு பார்த்துட்டு எவ்வளோ அழகாக இருந்துச்சு சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சின்ன.